யாரெல்லாம் தண்ணீர் அளவோடு குடிக்கணும் தெரியுமா? சற்று கூடினாலும் அவ்வளவுதான். நமது உடலில் நிறைய நோய்களுக்கு காரணமே தண்ணீர் ஒழுங்காக குடிக்காததுதான். அப்படிப்பட்ட அந்த தண்ணீரையுமே அளவாக குடிப்பதுதான் நல்லதாம். அப்படி நாம் குடிக்கும் அந்த தண்ணீரால் என்னென்ன நன்மைகள் மற்றும் என்னென்ன தீமைகள் உள்ளது என்று தெரிந்து கொள்வது மிகவும் முக்கியமான ஒன்றாகும். தண்ணீர் இல்லாமல் ஓர் நொடி கூட உயிர் வாழ முடியாது என்பது உண்மைதான். என்றாலும் அதன் அளவு என்பது ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய அளவுகோல். தேவைக்கேற்ப தண்ணீர் குடிப்பது உடலை சுறுசுறுப்பாக வைத்திருக்கிறது. ஆனால் அதே தண்ணீரை அளவுக்கு அதிகமாக குடித்தால் அது நம்மை தாக்கும் அபாயமாக மாறுகிறது என்பதை மருத்துவ ஆய்வுகள் தெளிவாக கூறுகின்றன. ஒரு நாளைக்கு சராசரியாக 2 முதல் 3 லிட்டர் தண்ணீர் குடிப்பதே பெரியவர்களுக்கு போதுமானது. ஆனால் சிலர் அதிகம் குடித்தால் இன்னும் ஆரோக்கியம் உயரும் என்ற தவறான நம்பிக்கையில் உடல் ஏற்காத அளவுக்கு தண்ணீரை உட்கொள்கிறார்கள். இதன் விளைவாக உடலில் உள்ள எலக்ட்ரோலைட்டுகள் சமநிலையை இழந்து சோடியம் அளவு குறைகிறது. இந்த மாற்றம் செல்களில் அசாதாரணமான வீக்கத்தை ஏற்படுத்தி முக்கிய உறுப்புகள் செயலிழக்கும் நிலை வரக்கூடும். சிறுநீரகங்கள் ஒரு மணி நேரத்தில் அதிகபட்சம் 0.8 முதல் 1 லிட்டர் தண்ணீரை மட்டுமே சீரான வடிகட்டலுக்கு உட்படுத்த முடியும். அதற்கு மேல் குடிக்கப்படும் தண்ணீர் சிறுநீரகங்களுக்கு அதிக அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக சிறுநீரக நோய், கல்லீரல் சிரோசிஸ் போன்ற நிலைகள் உள்ளவர்களுக்கு அதிக நீர் உட்கொள்தல் உடல் வீக்கம், சோடியம் குறைவு, உயிருக்கு ஆபத்தான தண்ணீர் விஷ பாதிப்பு ஏற்பட காரணமாகும். அதிக தண்ணீர் குடிப்பதற்கான அறிகுறிகளை உடல் மிக தெளிவாக சிக்னல் செய்கிறது. தொடர்ச்சியாக தலைவலி, அசாதாரண சோர்வு, வாந்தி, உடல் உப்புசம், தசைப்பிடிப்பு, கவனக்குறைவு, இடைவிடாத சிறுநீர் கழித்தல் போன்றவை எச்சரிக்கை. மேலும் சிறுநீரின் நிறம் முழுக்க மாறி நீர்மையானதாக இருந்தால் உடலில் நீர் அதிகரித்திருக்கிறது என்பது மிக முக்கியமான அறிகுறியாகும். வெப்ப சூழல், கடின உடற்பயிற்சி, அதிக வியர்வை போன்ற சூழ்நிலைகளில் மட்டும் தண்ணீர் அளவை கூடுதலாக எடுத்துக் கொள்ளலாம். அதுவும் கூட ஒரே நேரத்தில் அதிகமாக குடிக்காமல் நாள் முழுவதும் சிறிது சிறிதாக உட்கொள்வதே பாதுகாப்பான வழி. உடலின் தாக சிக்னல், சிறுநீரின் நிறம் போன்றவற்றை கவனிப்பதே சரியான தண்ணீர் அளவை பராமரிப்பதற்கான எளிய வழிகாட்டியாகும். முடிவாக நிபுணர்கள் சொல்வது ஒன்றுதான், தண்ணீர் உயிரை காக்கும். ஆனால் அளவு மீறினால் அதுவே உயிருக்கு ஆபத்து தரும். தினசரி நீர் உட்கொள்ளுதலில் சமநிலையை பேணுவது சிறுநீரகமும் மூளையும் பாதுகாப்பாக இயங்குவதற்கான மிக முக்கிய பொறுப்பாகும். தண்ணீரை மருந்தாக எடுத்துக் கொள்ளுங்கள், விஷமாக மாற செய்யாதீர்கள்.